கையடிப்படுதல் அப்படின்னா ஒரு பொருள் பலர் கை பார்த்தோன்னா கடத்தல் வந்து கையடிப்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கை அமர்த்துதல், கையால் அமர்த்தி வைக்கிறாங்க அப்படின்னா அடக்கி வைக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடக்கி ஆளுதல். கையறுதல், கையறுதல் நிலைன்னு சொல்லி நம்ம புறநானூரில் படிப்போம். ஒல்லையூர் நாட்டை சேர்ந்த மன்னன் இறந்து போனதுனால அங்கே இருக்கக்கூடிய பூக்கள்லாம் மலரல அப்படின்னு சொல்லுவாங்க. கையறுதல் நிலைன்னா என்ன சொல்லுவாங்க? செயலற்று போதல், இறத்தல். அளவு கடத்தல்னா கையறு நிலையில் அளவு கடந்து இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கையால் அப்படிங்கிறப்ப நமக்குன்னு ஒரு கையாள் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. குற்றேவல் செய்வோன், ஒரு ஏவல் செய்கிறதுக்கு ஒரு கையாள் இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கையால் ஆகாதவன் அப்படின்னா வேலை செய்ய திறமையற்றவனை கையால் ஆகாதவன் சொல்லுவாங்க. கை இளைத்தல், இளைப்புனாவே என்னது? சோர்வடைதல். அப்போ கையில் வந்து செல்வ நிலை குன்றி இருக்கிறது தான் கை இளைத்தல். கையும் களவும்னா கையும் மெய்யுமாய், கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. அப்போ கையும் மெய்யுமாய்னா உடலுமா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து கையை கடித்தல்னா கை கடியாக இருக்குன்னா ரொம்ப பொருள் நட்டமாயிக்கிட்டே இருக்குது, கையை கடித்தல். கையொழியாமை அப்படின்னா கை வந்து இன்னும் ஊக்கம் ஒழியாமல் இருக்குது அப்படின்னா முயற்சி நீங்காமை. கையோடு கையாய், கையோடு கையாய் இதையும் பண்ணிட்டு வாங்க. காரியத்தோடு காரியமாய். கையோட்டம், நீரோட்டம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கையோட்டம்னா செல்வ நிலை நிறையா இருக்குது. கையோலை செய்தல் அப்படின்னா தீர்மானித்தல், கையோலை செய்யலான்னு தீர்மானமாக இருக்கேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கொஞ்ச நஞ்சம் அப்படின்னா சிறிதளவு. கொடிகட்டி நிற்றல்னா கொடி எப்படி கொடிகட்டி நிற்கிறாங்கன்னா உறுதிப்பாட்டுடன் முயற்சியை மேற்கொள்ளுதல். கொடிகட்டி வாழ்தல்னா அவங்களுடைய வாழ்க்கையே கொடிகட்டி வாழ்கிறாங்கன்னா மிகுந்த செல்வ வாழ்க்கையில் இருத்தல். கொடி முடிந்த வழக்குனா கொடி எப்படி முடிந்து முடிந்து இருக்கும் அந்த மாதிரி ஒரு சிக்கலான வழக்கு. கொடி விடுதல்னா ஒரு செடி நட்டு வச்சோடனே கொடி விடும்ல, அப்போ மிகுதியாகும்ல. கொடு கொடுத்தல்னா நடு நடுங்குதல், அவசரப்படுதல். கொடு கொடுன்னு இருக்காங்க, நடு நடுங்க வைக்கிறாங்க, அவசரப்படுறாங்க. கொடுக்கல் வாங்கல் அப்படின்னா ஒரு பொருளை வந்து கொடுக்கல் வாங்கல் அப்படின்னா வணிகம் செய்யும் அதுக்காக கொடுத்து வைக்கிறது. அடுத்து கொடுக்கு கட்டி நிற்றல் அப்படின்னா விடாப்பிடியாக இருக்கிறது. கொடுக்கு மாதிரி அப்படின்னா விடாப்பிடியாக இருக்கிறது, ஊக்கமாக இருக்கிறது, அதெல்லாம் சொல்லுவாங்க. கொடுக்கு பிடித்தல் அப்படின்னா ஒருவனை விடாது பின்தொடர்தல் தான் கொடுக்கு பிடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்து வைத்தல்னா பொருளை ஒருத்தவங்கள்ட்ட நம்பிக்கையாக கொடுத்து வைக்கிறது. இன்னொன்று சொல்லுவாங்களே, நீ கொடுத்து வச்சவ, நல்வினை பெற்றிருத்தல். கொடுநாக்கெறிதல்னா இப்போ சாப்பிட்ட உடனே வந்து வாயில் ஏதாச்சும் ஒட்டி இருந்துச்சுன்னா ஒன்றை விரும்பி நாவால் வாய்ப்புறத்தை துளாவுதல் தான் கொடுநாக்கெறிதல். கொட்டமடித்தல்னா மனம் போனபடி குறும்பு செய்கிறத தான் கொட்டமடித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. கொட்டி கொடுத்தல்னா மிகுதியாக கொடுக்கறத தான் கொட்டி கொடுத்தல். கொட்டை போடுதல்னா இப்போ விதை விதைக்கிறாங்கல்ல, அது கொட்டை போடுதல். தொழில் முதலியவற்றில் பழக்கப்படுதல். கொண்டான் கொடுத்தான்னா சம்பந்தம் செய்தல் தான் கொண்டான் கொடுத்தான். Thank you.